என் சின்ன பையன் காலையிலேருந்து ஒரு பத்து டைமுக்கு மேலே கூப்பிட்டுட்டான், மாமா போய் பீக்கங்காய் அறுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதோ அறுத்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் பொழுது ஓட்டினது தான் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழியாக நாலு மணிக்கு மேலே போயிட்டு சரி வாடா காய் அறுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா சொரச்செடி பீக்கஞ்செடி போட்டிருந்தான். இதுதான் பீக்கங்காய் வந்து ஃபஸ்ட்டு காய், நாலு காய் இருந்துச்சு. இந்த காய் பார்த்தீங்கன்னா நாட்டுக்காய் அப்படிங்கிறதுனால ஒரு நாள் விட்டுட்டோம் அப்படின்னாலுமே முத்தி போய் ஒன்றுத்துக்கும் ஆகாமல் போயிடும். அதனால ஒரு வழியாக போயிட்டு காயை அறுத்துட்டு வந்துட்டோம். அறுத்துட்டு வந்தது என் சின்ன பையன் சொல்கிறான், எனக்கு நாலு காய்க்கும் வந்துட்டு அமௌண்ட்டு கொடுத்துருங்கன்னு. எவ்வளோடா அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு எனக்கு நாலு காய்க்கு எண்பது ரூபா வேணும் அப்படின்னு சின்னவன் சொன்னான். உடனே பெரியவன் சொல்கிறான், டே சந்தையிலே நாலு காய் இருபது ரூபா தான்டா, ஏதோ போனால் போது தம்பியாச்சுன்னு சொல்லிட்டு அந்த நாலு காய்க்கு வேணால் ஒரு இருபது ரூபா தரோம், எண்பது ரூபாலாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ரதியக்கா வந்துட்டு முறுக்கு அதிரசம் எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு முறுக்கு அதிரசம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு முறுக்கு அதிரசம் பிடிக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.